ஒரு பத்து கோவைக்காயை வந்து எடுத்துட்டு அந்த வெளிப்புற தோல்களை வந்து சீவிரணும். எதற்காக தோல்களை சீவ சொல்றோம் அப்படின்னா அதுல நார்ச்சத்து இருக்கு. இருந்தாலும் இன்று நிறைய வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள் அந்த மாதிரி யூஸ் பண்றாங்களா, அதுக்காக. இல்லை டாக்டர் அப்படிலாம் இல்லை, எங்க வீட்டு தோட்டத்திலேயே இருக்குன்னா பறிச்சு பயன்படுத்தலாம். பத்து. இந்த பத்தில் பழுத்தது இருந்தது அப்படின்னா இன்னும் நல்ல பலன் தரும். என்ன காரணம் அப்படின்னா இதுல விட்டமின் ஏ சத்து இருக்குது. ஏன்னா அதனாலதான் அந்த பழத்துக்கு அந்த நிறமி கொடுக்குது. விட்டமின் சி இருக்கு. விட்டமின் ஏ, விட்டமின் சி இது ரெண்டும் இருக்கிறதுனால இரு இருதயத்திற்கும் இரத்த நாளங்களுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். சரியா? ஸோ அதனால இந்த பத்து பழங்களை எடுத்துட்டு நல்லா அலசிட்டு அரைச்சிடணும். அரைச்சு ஜூஸா. ஸோ இந்த ஜூஸ் எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் தண்ணீர் வந்து கலந்துக்கலாம். அதனுடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவங்கப்பட்டை இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய தூள் வந்து ரெண்டு சிட்டிகை எடுத்துக்கணும். ஸோ இந்த ஜூஸை வந்து தினமும் காலை வெறும் வயிற்றிலும் மாலை வெறும் வயிற்றிலும் பருகி கொண்டு வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயில் ஏற்படக்கூடிய சோர்வு, கால்களில் புண்கள் வர்றது, அது மாதிரி கண்களில் பாதிப்பு ஏற்படுறது, பாத எரிச்சல் போன்றவற்றை குறைக்கும் தன்மை எதற்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவைக்காய் ஜூஸ்க்கு வந்து இருக்கு.